ஓம் சாந்தி. நான் ஆத்மா. இந்த சரீரம் என்ற ஆடையை உடுத்திருக்கின்றேன். நான் இப்பொழுது பாப்தாதா கொடுத்த சுவமான்களை எண்ணி பார்க்கின்றேன். நான் தந்தையை மகிமை செய்கின்ற ஆத்மா. நான் மிகப்பெரிய செல்வந்தனாக இருக்கும் ஆத்மா. நான் சர்வகுண சம்பன்னம், 16 கலைகள் சம்பூர்ண தேவதையாக இருக்கின்ற ஆத்மா. நான் பவித்திரமான ஆத்மா. தந்தை கொடுத்த முதன்மையான சொல் மன்மனா பவ என்பதை நினைவு செய்கின்ற ஆத்மா. நான் தந்தை மூலமாக ஆதி சனாத்தன தேவி தேவதா தர்மத்தினராக உலகின் எஜமானராக ஆகின்ற ஆத்மா. நான் தந்தையை மட்டும் நினைவு செய்கின்ற ஆத்மா. நான் சொற்பொழிவு செய்கின்ற ஆத்மா. பகவானோ ஒருவர்தான். அவர்தான் துக்கத்தை போக்கி சுகமளிக்கக்கூடியவர். புது உலகை ஸ்தாபனை செய்பவர். நான் சிந்தனை செய்கின்ற ஆத்மா.
தந்தை சிவாலயமாகிய சொர்க்கத்தை ஸ்தாபனை செய்கின்றார். தந்தை சத்கதி அளிக்கும் வள்ளலாக இருக்கின்றார். பதித்த பாவனராகவும் இருக்கின்றார். ஆதலால் நான் தந்தையை நினைவு செய்து விக்ரமங்களை விநாசம் செய்கின்ற ஆத்மா. என்னுடைய வேலை தந்தையோடு மட்டும்தான். நான் உயர்ந்தவரிலும் உயர்ந்த தந்தையை நினைவு செய்வதனால் தூய்மையாக ஆகின்ற ஆத்மா. நான் திரௌபதியாக இருக்கின்ற ஆத்மா. நான் தந்தை மூலம் மானபங்கம் அடைவதிலிருந்து பாதுகாப்பாக இருக்கின்ற ஆத்மா. இது அனாதி அவிநாசி நாடகமாகும். நான் இப்போது தந்தையின் மீது துண்டிக்கப்படாத யோகம் வைத்து விகர்மங்களை விநாசம் செய்கின்ற ஆத்மா. நான் தந்தையின் பெயரைச் சொல்லி அனைவரையும் விழிப்படைய செய்கின்ற ஆத்மா. நான் தந்தையிடமிருந்து உதவி பெறுகின்ற ஆத்மா. நான் ஆல்ரவுண்டராக 84 பிறவிகளின் சக்கரத்தை சுற்றி வருகின்ற ஆத்மா. நான் பூஜைக்குரிய ஆத்மா. நான் தேகத்துடன் கூட அனைத்து சம்பந்தங்களிலிருந்தும் புத்தி யோகத்தை விடுவிக்கின்ற ஆத்மா.
என்னை ஆத்மா என்று உணர்ந்து தந்தையை நினைவு செய்கின்ற ஆத்மா. நான் மாயாவுக்கு அதிகாரியாக இருக்கின்ற ஆத்மா. நான் நினைவினால் சக்தி பெறுகின்ற ஆத்மா. நான் யோக பலத்தினால் உலகத்தின் எஜமானனாக ஆகின்ற ஆத்மா. நான் தந்தை மூலமாக அகிம்சையாளராக வைஷ்ணவராக ஆகின்ற ஆத்மா. நான் விஷ்ணுவின் வம்சாவளி ஆத்மா. நான் எந்த ஒரு சேவையையும் குஷியினுடனும் ஊக்கத்துடனும் செய்கின்ற ஆத்மா. நான் சேவையின் மூலம் அனைவரின் ஆசீர்வாதங்களை பெறுகின்ற ஆத்மா. யாருடைய தொடர்பில் வந்தாலும் அவருடைய ஆசீர்வாதங்களை பெறுகின்ற ஆத்மா. நான் ஹாஞ்சி என்ற சாதனத்தின் மூலம் ஆசீர்வாதங்களை பெறுகின்ற ஆத்மா. நான் சகயோகி ஆத்மா. நான் திருப்தியின் ஆசீர்வாதங்களை பெறுகின்ற ஆத்மா. நான் ஆசீர்வாதம் பெறுவதில் மகானாக ஆகி தானாக மகானாகி விடுகின்ற ஆத்மா. நான் சேவையில் வெற்றி பெறுவதற்கு அகங்காரத்தை விட்டுவிட்டு ஒவ்வொரு விஷயத்திலும் தந்தையின் பெயரை சொல்கின்ற ஆத்மா. நான் நினைவிலிருந்து சேவை செய்கின்ற ஆத்மா.
நான் உண்மையிலும் உண்மையான வைஷ்ணவராக ஆகின்ற ஆத்மா. நான் ஹாஞ்சி என்ற பாடத்தின் மூலம் சேவையில் மகானாகக்கூடிய அனைவரின் ஆசீர்வாதங்களை பெற தகுதியுள்ள ஆத்மா. நான் கடின உழைப்புடன் கூடவே எனது ஸ்திதியையும் வலிமை மிக்கதாக ஆக்க வேண்டும் என்ற லட்சியம் வைக்கின்ற ஆத்மா. நான் எனக்காகவும் மற்றும் அனைவருக்காகவும் மனதின் மூலமாக யோகத்தின் சக்திகளை பயன்படுத்துகின்ற ஆத்மா. இவ்வாறாக பாப்தாதா கொடுத்த அனைத்து சுவமான்களையும் நான் இன்று ஒவ்வொரு காரியத்திலும் நடைமுறைப்படுத்தி வெற்றியாளனாக ஆகின்றேன். மேலும் பாப்தாதாவிற்கு மனமாற கோடான கோடி நன்றிகளை தெரிவிக்கின்றேன். ஓம் சாந்தி.